மேடையிலே அமர்ந்திருக்கும் எங்கள் திரைப்படக் கல்லூரியின் முன்னாள் மாணவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக மட்டுமல்ல, அவர் சினிமாவில் அனைத்து துறைகளிலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்தவர். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஆதரவாக செயல்பட்டு எங்கள் படங்களை எல்லாம் விநியோகம் கூட செய்தவர் எங்கள் பிரியத்துக்குரிய அண்ணன் திரு KR அவர்களே. அப்புறம் வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு போனார், அதாவது content super star K Rajan அவர்களே, கண்டென்ட் தளபதி எங்கள் பொருளாளர் இயக்குனர் தம்பி பேரரசு அவர்களே, முழுமூச்சாக தயாரிப்பிலிருந்து நடிப்பில் இறங்கி சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் திரு தேனப்பன் சார் அவர்களே, அருமையான வித்தக கவிஞர், எல்லா ரவுண்டும் அவர் எழுதக்கூடியவர். எத்தனை ரவுண்டு அடித்தாலும் அத்தனை ரவுண்ட்லேயும் பர்ஃபெக்டாக, அதாவது நான் தப்பான ரவுண்டில் எந்த களமாக இருந்தாலும் அந்த களத்திற்கு ஏற்ப அற்புதமான வரிகளை போட்டு அனைத்து இயக்குநர்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு கவிஞராக வலம் வந்துகிட்டு இருக்கும் என் அருமை தம்பி கவிஞர் சிநேகன் அவர்களே, இந்த அழகான திரைப்படத்தை தைரியமாக தயாரித்து ஒரு அருமையான ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தயாரிப்பாளர் அவர்களுக்கு நம்ம முதல்ல வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நம்ம இங்கே இந்த கூட்டம் நடந்திருக்காது. என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் பிரியத்திற்கும் உரிய ராஜன் அண்ணன் அவர்கள் சொன்னது போல ரொம்ப எளிமையான, பழகுவதற்கு பாந்தமான, அவர் சத்தம் போட்டு கூட பேச மாட்டார், அந்த மாதிரி ஒரு அற்புதமான படைப்பாளியாக வலம் வந்திருக்கும் ஒரு பத்திரிகையாளர், உங்களில் ஒருவர், இப்போது எங்களில் ஒருவராக மாறியிருக்கும் என் அன்பு தம்பி ஆதிராஜன்.
உங்களுடைய முயற்சி நிச்சயம் வீணாகவில்லை என்றே தோன்றுகிறது. ஏன்னா நானும் இந்த படத்தில் இருக்கிறதுனால நம்மளை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக சொல்ல, நான் ஒரு சும்மா கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். 2 நாள் தலையை காட்டியிருக்கேன், அவ்வளோதான். பட் இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே ரொம்ப எனக்கு ஒரு மனதுக்கு நிறைவாக இருந்தது. இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களின் 1417வது படம் என்று சொன்ன உடனேயே அதில் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது இந்த திரைப்படம். அது மட்டும் இல்லை, இளையராஜா எப்பவுமே இசையில் என்றைக்குமே வந்து தப்பாக பண்ண மாட்டார். அவர் இசையை அடுத்தவங்க தப்பாக வேணால் பயன்படுத்துவாங்களே தவிர அவர் இசை எப்பவுமே தப்பாகாது. ஏன்னா அண்ணனுக்கெல்லாம் அவர் கூட நெருங்கி பழகிறவர் அவர். இளையராஜானா அவர் கதவை தட்டாமலே உள்ளே செல்லக்கூடிய நபர்களில் ஒருவராக இருந்தவர் தான் அண்ணன் KR அவர்கள். அவருக்கு தெரியும், அவருக்கு ஒரு படத்துக்கு இல்லைன்னா முதல் படத்துக்கு எவ்வளவு அருமையான சாங், ஆல் சாங்ஸ் ஹிட், ஈரமான ரோஜா இல்லை என்ன. இளையராஜாவை பற்றி அவர் நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். இறைவன் எல்லா தைரியத்தையும் அவருக்கு மனநலத்தையும் அவர் அதெல்லாம் கடந்துட்டார். நம்ம அவருக்கு மனசில் வருத்தம் இருந்திருக்கலாம், சோகங்கள் தானே. மனிதன் வந்து எல்லாத்துக்காகமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கான். பிறக்கும்போதே அழுதுட்டு தான் பிறக்கிறோம். நம்ம போன கட்சியிலையும் எல்லாத்தையும் அழ வச்சுட்டு தான் போகிறோம். என்ன பிறக்கும்போது நம்ம அழுகிறோம், நம்ம போகும்போது அடுத்தவனை அழ வைக்கிறோம். நல்லவனாக இருந்தால் தான் அழுவாங்க அடுத்தவங்க, கெட்டவனாக இருந்தால் போனாண்டா அப்படின்னு சந்தோஷமாக அழுவாங்க, ஆனந்த அப்பவும் அழுவாங்க, ஆனந்த கண்ணு. ஸோ ரெண்டு விஷயம், அதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் இருக்குது, அத்தனையும் அனுபவிச்சு தானே ஆகணும். நம்மை உருவாக்கியவர்களை நம்ம இழப்போம், நம்ம உருவாக்கினவங்களையும் நம்ம இழப்போம், நம்ம கண் முன்னாடி நம்மளோட உறவாடியவர்களையும் இழப்போம். இந்த இழப்புகள் எல்லாம் வந்து இயற்கையானது தான். இதுக்கு நம்ம வருத்தம் தான் பட முடியும். ஏன்னா நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மளை பக்கத்தில் இருக்கிறவனும் நம்மளை பார்த்து இது மாதிரி வருத்தங்கள் படும். ஸோ இது எல்லாருக்கும் பொதுவான விஷயந்தான். இழப்பு என்பதோ பிறப்பு என்பதோ இது எல்லாத்துக்கும் என்ன, ஒவ்வொரு கட்டத்தில் பேரரசு சொன்ன மாதிரி ஒரு கண் முன்னாடி நம்ம வளர்த்த குழந்தைய ஒருத்தர் இழக்கும்போது அந்த உலகத்திலேயே உயர்ந்த சோகம் புத்திர சோகம்னு சொல்ல சும்மா சொல்லலை, அது அவருக்கு நிகழாமல் இருந்திருக்கலாம். அதையும் கடந்து போவதுதான வாழ்க்கை. ஸோ இளையராஜா அவர்களுக்கு அவர் வணங்கும் தெய்வம் துணை இருக்கும். எத்தனை கோடி தமிழ் நெஞ்சங்கள் வந்து அவருக்காக வந்து அன்றைக்கு பிரார்த்தனை செய்திருக்கும் எனக்கு தெரியும். ஸோ அது போதும்.
அத்தகைய இசைஞானி நம்மோடு கலந்துருக்கிறார். அதான் சொன்ன, அவருடைய பாட்டு சோக பாட்டுகளை கேட்டு மற்றவன் சோகமாக இருக்கும்போது அந்த சோகத்துக்கு மருந்தா. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வானத்தை போல நம்ம எழுதுகிற இசைஞானியோட பாட்டு அவர் வாய்ஸ்லேயே அதன் எத்தனை பேருடைய மனசை தாளாட்டுச்சு, மனசை உணர்வுகளோட கலந்து போச்சுன்றது நம்ம பார்த்தோம் கேப்டன் அவர்களுடைய மறைவில். ஸோ எல்லா உணர்வுகளுக்கும் பாடல் கொடுத்தவர் இளையராஜா. ஸோ இந்த காதல் உணர்வெல்லாம் அவருக்கு சுஜுபி மாதிரி. இந்த படத்தில் சொன்ன மாதிரி சுவலட்சுமியா யுவலட்சுமி ரொம்ப பிரமாதமாக அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் you have done really wonderful. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் அந்த துரு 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 துருன்னு அந்த இது, அது மட்டும் இல்லை, செகண்ட் ஹாஃப்லேயும் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ்லேயும் she has done excellent performance in one scene where I have acted with her. கரெக்டா? நான் பண்ணலையா கூட? அது காம்பினேஷன் இல்லையா? காம்பினேஷன் இல்லை, பட் பார்த்தேன் அந்த சீன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. All the best. அப்புறம் சினாமிகா சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஆசைக்கும் இசைஞானியோட இசைக்கும் அந்த பாட்டு இதயமே மிகப்பெரிய வெற்றி அடையும். அது உங்களுக்கு பெரிய ரீச் வரும் அந்த பாட்டிலேயே. வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லணுமா? நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி. அந்த இதயமே பாட்டில் நீங்கள் பண்ணியிருக்க அந்த எமோஷன்ஸு, காட்டின மூமெண்ட்ஸு, அதாவது இயல்பாக நடிச்சிருக்கீங்க. அதுதான் பெரிய விஷயம். பிரஜன் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வருவதற்கு அனைத்து தகுதியும் இருக்கிறது. அப்புறம் அடுத்தது நம்ம குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஒளிப்பதிவாளர் சொல்லணும். ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு நம்ம ராஜன். பியூட்டிஃபுல் கம்போசிங்கு, அந்த மூமெண்ட்ஸு, சில மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குவேன். நான் எப்பவுமே I'm trolley lover, movement shots தான் எடுப்பேன். மூவி என்னாவே மூமெண்ட் ஷாட்ஸ் தான் எடுப்பேன். சின்ன க்ளோஸ்அப்பில் கூட ஒரு சின்ன மூமெண்ட் இருக்கணும்னு நினைப்பேன், மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். அது என்னுடைய பர்சனல் இது. அதனால் அதிகமாக track and trolley crane use பண்ணுற ஆள் கவுண்டமணி சொல்லுவார், உங்கள் ஆள் ட்ரெயினில் ஏறிட்டாரா ஐயா, ட்ராக்கில் ஏறிட்டாரா, நாங்கள் ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான் பாரு. ட்ராலிலேயே சீனை முடிச்சிடுவேன்.
அந்த மாதிரி அது ஒரு ஆசை எனக்கு, படம் மூமெண்ட்லேயே இருக்கணுன்றது. அந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸை பண்ணியிருக்கேன். இவருக்கு ஒரு எல்லாரும் ஒரு கை தட்டலாம். ஏன்னா ஒரு இயக்குனருக்கு பலமே ஒளிப்பதிவாளர். ஒளிப்பதிவாளர் ப்ராப்பராக அவரை கரெக்டாக அவன் டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணாரோ அதை ரெப்ரசன்ட் பண்ணல, அதை கொண்டு வரலன்னா அந்த படம் அவ்வளோ நல்லா வராது. அது மாதிரி அங்கங்கே கம்போசிங் பார்த்தேன், பியூட்டிஃபுல், எக்ஸ்ட்ராடினரி. எனக்கு சமீப காலத்தில் நிறைய பேர் ஒளிப்பதிவாளர்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க. அங்கே ஒரு கேமரா, அங்கே ஒரு கேமரா, அங்கே ஒரு கேமரா, பின்னாடி ஒரு கேமரா. ஒரு நிமிஷம் நடக்கிற ஒரு ஈவெண்ட், ஒரே நிமிஷம் நடக்கிற ஒரு காட்சி கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷத்துக்கு எடுக்கிறாங்க ஒரே காட்சியை. அது எடிட் பண்ண ஒரு நிமிஷத்துக்கு தான் வரும், அதுக்கு மேலே அது கிடையாது. எந்த இடத்துல எந்த ஷாட்டை போடணும், இதில் ஒரு கவித்துவம் வேணும். ஒரு ஷாட் கம்போஸ் பண்ணும்போது அந்த காட்சிக்கும் அந்த கேமரா வந்து அந்த கதாபாத்திரத்துக்கும் அதில் சொல்ல போகிற விஷயத்துக்கும் யாருக்கு எங்கே முக்கியத்துவம் இருக்கணும், எந்த யாருடைய ரியாக்ஷனுக்கு முக்கியத்துவம் இருக்கணும், டுவர்ட்ஸ் யாருக்கு ரியாக்ஷன் பண்ணுறன்ற முக்கியத்துவம் இருக்கணும். அதுதான் கம்போசிங் இருக்கணும். எந்த இடம், அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சைடில் அந்த பொருள், இந்த மாதிரி. சரி, ரொம்ப நாளைக்கு பின்னாடி அந்த கம்போசிங் நல்லா இருந்தது. அதுக்காக நான் வந்து மனசார்த்த பாராட்டுறேன். மற்றவங்களை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம். சில டைமில் நல்ல படம் எடுத்ததெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்க தோணும். எதுக்கு நல்ல படம்லாம் எடுத்துட்டேன்? நான் இப்போ 450 கோடிக்கெல்லாம் படம் எடுக்க முடியாது. கலெக்ஷன் ஆகிற படம் எடுக்க முடியாது. நம்ம எடுத்த படமே ஹையஸ்ட் பட்ஜெட்டு 3 கோடி தான். அது 30 கோடி கலெக்ஷன் ஆச்சு, அவ்வளோதான். என்னுடைய முதல் படத்தோட பட்ஜெட் அண்ணனுக்கு தெரியும், வெறும் 34 லட்சம் ரூபாய். 54 லட்சம் ரூபாய்க்கு வித்தார் மணி ஐயர். நீங்கள் அதில் பாருங்கள், தயவு பண்ணி ஒரு தடவை அதையெல்லாம் பாருங்கள். நான் என்ன சொல்ல வர்றேன், இவங்க எல்லாம் பழைய ஆளுங்க, இவங்கெல்லாம் என்னையா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த உரிமை கீதம் என்ற ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படம் பார்க்க மிகவும் ஆசைப்பட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். காரணம், உரிமை கீதம் நான் டைட்டில் வச்சது தான். என்னுடைய போதா காலம் அவர் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்த உடனே காட்டணுன்றதுக்காக போராடுறேன், மாட்டிக்கிச்சு. டெல்லி வரையிலும் அந்த படம் எனக்கு ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு சீனே ஹீரோ சிஎம்ஐ ஷூட் பண்ணி சிஎம் செத்து போயிடுவார். எவனாச்சும் பண்ணுவானா முதல் படத்துக்கு ஒரு என்ன தைரியம் இருக்கணும் நம்மளுக்கு.
இந்த கதையை கேட்டு அவர் நான் படம் முதல்ல நான் படம் பார்க்கணுன்ட்டார். படம் அளவு நான் வந்து இன்விடேஷன் வச்சேன் அவருக்கு. இயக்குனர் ப. நீலகண்டன் ஐயா என்னை கூப்பிட்டு போனார் எம்ஜிஆரை பார்க்க. ஏன்னா நான் திரைப்படக் கல்லூரியில் எம்ஜிஆருடைய ரெக்கமெண்டேஷனில் சேர்ந்த ஸ்டூடெண்ட். அதனால் அவன் பையன் நல்லா படிக்கிறானான்னு அப்பப்போ கேட்டுப்பார். ஓ, அந்த முதல் படத்தை நான் பார்க்கணும், என்ன கதை என்னார் இன்விடேஷன் கொடுக்கும்போது. சொல்லியா அப்படின்னா, இல்லைங்க ஏங்க நான் எடுத்துகிட்டு உங்களை காட்டுறேன் அப்படின்னு. அப்போ சொன்னார் அவர், எடுத்த உடனே சிஎம் ஹீரோ சுட்டு போடுறான் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நான் முதல்ல பார்க்கணும் அந்த படத்தினார். கடைசி வரையில் அவர் பார்க்க முடியல. 88 தான் ரிலீஸ் ஆச்சு. 87 எங்கள் தலைவர். ஸோ அந்த படத்தை பாருங்க, நீங்கள் பார்த்தா தான் எப்படி மேக்கிங்ன்றது என்னன்னு தெரியும். இந்த காலத்தில் இன்னைக்கு எத்தனை பொருள் சேதங்கள் பண்ணி, பொருள் செலவுன்னு சொல்ல, பொருள் சேதங்களை பண்ணி எடுக்கிறாங்களோ அந்த இம்பேக்ட் எல்லாம் பொருள் செலவு இல்லாமையே நாங்கள் காட்டியிருக்கோன்றது தான் சொல்ல வரேன். அது எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும். இப்போ நம்ம தான் சிக்கிட்டோம்னா தயாரிப்பாளர்கள் அதை விட சிக்கிட்டாங்க. முதல்லலாம் நாங்கள் தயாரிப்பாளர்களோட இயக்குநர்களாக இருந்தோம். இப்போல்லாம் நடிகர்களோட தயாரிப்பாளர்கள் ஆயிட்டாங்க. கரெக்டா? டைரக்டர்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது. Director direct link to hero. இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்களோ அது வந்த கடைசி வரை அது என்ன, அது சாப்பிட முடியுமா முடியாதான்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற சினிமா. இது மாறணும். இது மாறணும்னா இந்த மாதிரி நினைவெல்லாம் நீயடா போன்ற திரைப்படங்கள் ஓடணும். எளிமையான முறையில், அதிக பொருட்செலவு இல்லாமல். கரெக்டாக? ஜாஸ்தி செலவாயிடுச்சுன்னு ஏதாச்சும் ஃபீலிங் இருக்கா? அது முன்பின்ன இருக்கும். நீங்கள் என்ன ஒரு 1.5 கோடின்னு போட்டிருப்பீங்க, அது ஒரு 2, 2.25 கோடி ஆயிருக்கும். ஆக்கலாம். உங்களுக்கு பெரிய மியூசிக் டைரக்டர், ஒரு பெரிய பூஸ்ட்டு, இதெல்லாம் நிச்சயமாக திரும்பி வந்துடும். உங்களுக்கு கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஆடியோவே உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும். அது ஆடியோ ரைட்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குது. கரெக்டாக? முதன் முதலாக இளையராஜா அவர்கள் இந்த ஆடியோ ரைட்ஸை அவர் எடுத்துக்கல, நீங்களே வச்சுங்கன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டாக? ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் இளையராஜா அவர்கள். அதுதான் இளையராஜா. யாருக்கிட்ட எப்படி இருக்கணும்னு தெரியும் அவருக்கு. அதுக்கப்புறம் காதலை பற்றி தம்பி பேசினார். அவர் அப்படியே உடஞ்ச அணைக்கட்டு மாதிரி பொங்கிட்டார். பாவம், அவர் லவ் எவ்வளவு சோகமான லவ்வான இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் போய் பார்த்து அவ்வளவு வெறுத்து பணியாகன்னு இந்த நீ சொன்னதை பார்த்தா இதெல்லாம் உன்னுடைய சொந்த கதையை சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. அப்படி போய் போய் பார்த்து அந்த மூஞ்சி ஏண்டா பார்த்தோம், அந்த உடம்பா அது சிம்ரன் மாதிரி இருந்த உடம்பு இப்படி ஆயிடுச்சேன்னெல்லாம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு, நாங்கள் பழைய காதலிகளை பார்த்துருக்கோம், அவங்க இன்னும் அதே மாதிரி அழகாக இருக்காங்களே, என் மாதிரி மனசு அவங்களுக்கும் சுத்தம், அதனால் அவங்களும் இளமையாக அழகாக அன்னைக்கு பார்த்தா அதே சிம்ரனை விட அழகா இன்றைக்கும் அதே மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க, எனக்கு ஒரு குழந்தை, அவ்வளோதான். இப்போ என்னங்கிற காதல் வந்து ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுங்க. என்ன சொல்கிறேன், ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படும், அதுதான் எனக்கு காதல். என்ன சொல்கிறீங்க? காதலுக்கு கண் இல்லைம்பாங்க, காதலுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கு, வேற எதுக்குமே உயிர் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அதாவது கண் இல்லாதவனுக்கு உலகத்தில் உயர்ந்தது எது என்ன, அவனுக்கு குரல் சவுண்டு தான் அவனுக்கு உயர்ந்தது. அதே மாதிரி பெத்தவங்களுக்கு உயர்ந்தது எதுன்னா குழந்தைங்க மேலே இருக்கிற பாசம் தான் உயர்ந்தது. நான் ஒரு காதலனுக்கு உயர்ந்தது என்ன சொல்லுங்க? அது அதன் காதலுக்கு இருக்கிற ஒரு உயிர் இருக்கு பாருங்க. அது தம்பி சொன்னாரே, எவ்வளவு காலம் கடந்தாலும் அந்த காதலை நம்ம நினைத்து பார்க்கும்போது அந்த ஒரு தருணம் நம்ம மனைவிக்கு நம்ம துரோகம் செய்துவிட்டு நம்ம காதலை வந்து நினைச்சு சந்தோஷப்பட்டுருக்கோம். அந்த துரோகங்கள் நம்ம மனைவியும் செய்திருப்பார் நம்மளுக்கு, அதை ஏற்றுக்கணும். அது என்னப்பா நீ மட்டும் காதலிக்கிற போய் பாரு, அவன் வந்து பார்த்தா உன்னை வந்து என்ன நினைப்பார், ஐயோ கேவலமா இருக்கானே இவனையா நம்ம லவ் பண்ணோம்னு நினைக்க மாட்டாளா? அதுக்காக தான்ப்பா நம்ம அப்படியே இருக்க முயற்சி பண்ணி. இப்போ கேஆர் அண்ணன் எப்படி இருக்காரு, நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருக்காருன்னா அவர் என்னன்னா அவர் இன்னைக்கும் காதலிக்கிறார் எல்லாத்தையும் அன்பா. அதாவது காதல் என்பது அதான் இந்த இடத்துல பொருள் வேற, அன்பா நேசிக்கிறது கூட காதல் தான். அப்புறம் நீங்கள் ஆச்சா புச்சனா உடனே தாமரை மலராது, அந்த தாமரை ஆயிரம் தாமரம்பிங்க, பெரிய இம்சையாக இருக்குது. இப்போ எந்த மீட்டிங்க்கு போனாலும் நடுவில் இந்த ராஜா அண்ணன் வேற ஒன்று பற்றி வச்சுட்டு இப்படி போயிடுவார். அவர் அரசியலுக்கு வர்றது நல்லதுன்னு சொல்கிறாரா, இல்லை விஜய் வந்து அரசியலுக்கு வந்து இவங்களை பின்பற்றணும்னு சொல்கிறாரா, இல்லை இது எதாவது பின்பற்றக்கூடாதுன்றாரா, இது அவங்க இப்படி ஆயிட்டாங்க இவங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி அவரை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு கண்டென்ட் ஓகேவான்ட்டு போயிட்டார்.
கண்டென்ட் இப்போ வர வர ஆடியோ ரிலீஸில் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு வரும்போதே யோசனை பண்ணிட்டு வரணும் போல் இருக்கு. ஒரு ரூம் போட்டு திங்க் பண்ணிட்டு இன்னைக்கு என்னடாப்பா மேட்ரு பிளான் பண்ணுவோம். ஆனால் அதில் ரெண்டு பேர் ரொம்ப கெட்டிக்காரங்க. அண்ணன் கரெக்டாக இருப்பார், ராஜான்னு ஒன்று. இப்போ அந்த வழியில் வளர்ந்துட்டுருக்காரு நம்ம தம்பி பேரரசு. அவர் தாமரையை பற்றி சொன்னதுனால சொல்கிறேன். தாமரை சூரியனை பார்த்த உடனே மலரும், அப்புறம் நிலவை பார்த்தவுடன் வெக்கப்படும். அல்லியும் தாமரையும் ஒரே ஜாதி தான். இரவில் காதல் வயப்படும், பகலில் மோக வயப்படும். கரெக்டா? எப்படி வேணா வச்சுக்கலாம். கவிஞரை, நம்ம கவிஞரை பார்த்த உடனே அவர் சொல்லிட்டார் என்ன மாதிரி பாட்டு எழுதுவாருன்ட்டு. அது நீங்கள் எழுதுந்தா அவர் சொன்ன பாட்டு அந்த கம்மங்காட்டு நெருப்புடா சொம்பு தண்ணி பத்தாதான் நான் நெருப்புடாப்பா உனது.
வண்ண வரியோடு தான் வருதா கவிஞர்?
அவர் லைன் தான் அது. கம்மங்காட்டு வச்சு கம்மங்காட்டில் நெருப்பு, கம்மங்காட்டு நெருப்புடா, கம்மங்காட்டு நெருப்புடா, தீ பிடிச்ச கம்மங்காட்டில் தீ பிடிச்சா சொம்பு தண்ணி பத்தாதான்.
தீ பிடிச்ச கம்பங்காட்டில் தீ பிடிச்ச.
ஆண்டவா என்ன சொல்றது? மேட்ரு எப்படி வேணாலும் எழுதலாம், மிரட்டெல்லாம் இப்படியெல்லாம் எழுதக்கூடாது. இப்போ இது என்னென்ன இது இப்படி இப்போ ஒரு கவிஞன் வந்து ஒன்று ரெண்டு விஷயங்க. நான் கவிதைகளோ பாடல்களோ எழுதும்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வச்சு தான் எழுதுவேன். பெரும்பாலும் கவிஞர்களுக்கு அது பழக்கம். அந்த இடத்துல நான் நின்று பார்க்கும்போது தான் எனக்கு பயமாக இருக்குது. இவர் தங்கச்சி வரல இல்லை. வணக்கண்ணா. தொடர்ந்து உங்கள் கம்மங்காட்டு பற்றி எரியட்டும், டேங்கர் லாரி வந்து அலைக்கட்டும். அழகா நான் என்ன சொல்கிறேன்னு அதில் ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. அது அழகா நம்ம வயப்பட சொல்கிறது தானே, நயம்பட சொல் அடுத்தவர்களை வசியப்படுத்தும்படியான வார்த்தைகளை போடுறது தான் இன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையிலேயே அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? அதனால் ஒரு ரெண்டு பாட்டு எழுதுனா போதும், அடுத்தடுத்து நிறைய தலைவர்கள் உருவாயிருவாங்க. என்னை கேட்டால் விஜய் சாரை தொடர்ந்து எல்லா நடிகர்களும் ஒவ்வொரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அஜித் ஒரு கட்சி, கமல் சார் ஆரம்பிச்சிட்டாரு, ரஜினி சார் மிஸ் பண்ணிட்டாரு. இனி இருக்கிற எல்லா நடிகர்களும் ஒவ்வொரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா பிரமாதமாக இருக்கும். நமக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு நம்மெல்லாம் தேவைப்படுவோம். என்ன கொஞ்ச நாள் சினிமாவெல்லாம் விட்டு இந்த வேலையில் இறங்கிடலாம்.
என்ன ஏதோ ஒன்று வேலை கிடைக்கும்ல, நம்ம பேசுவோம்ல, பேசுறதுக்கு கண்டென்ட்டாவது கிடைக்கும்ல. கண்டென்ட் கொடுக்குறதே இப்போ வேலையாக போச்சே. அதுக்காக தான் நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்துருக்கீங்கண்ணே. தேவி அண்ணே. அது மட்டும் இல்லை, நமது முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அன்பு சகோதரர் திரு சேகர் அவர்கள், முனைவர் சேகர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இவ்வளவு பொறுமையாக உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா அவர் எவ்வளவு பிஸியாக இருப்பார். அவர் மிகப்பெரிய தமிழில் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. அவரையும் நீங்கள் மேடையில் கூப்பிட்டு பேச வச்சிருக்கலாம். எங்களையெல்லாம் அவர் வேறு மாதிரி பேசுவார் இது சம்மந்தமாக. ஸோ இந்த திரைப்படத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, எடிட்டரிலிருந்து எடிட்டர் நல்லா பண்ணியிருக்காரு ஆஷிஷ் தம்பி, ஸ்டண்ட் மாஸ்டர். ஸ்டண்ட்டு கொஞ்சம் ஒரு 2-3 ஷாட் இருந்தாலும் நல்லா இருந்தது, எஃபெக்டிவாக இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் சொல்லவா வேணும், நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ஹீரோயினும் இந்த வரலையே, ஏன் வரல? இல்லை கூட்டு வர்றது இல்லையா?
தவிர்க்க முடியாத காரணங்கள்.
இதெல்லாம் பாருங்கள், ஹீரோயின் மட்டும் விட்டே கொடுக்க மாட்டாங்க டைரக்டருக்கு, தவிர்க்க முடியாத காரணங்கள். என்ன கல்யாணமா? சரி சரி, நிறைய ஹீரோயினுங்க வர்றதில்லை. எவ்வளவு நேரங்கள் காலங்கள் நம்ம வந்து இங்கே வந்து ஒரு படம் ஆடியோ ரிலீஸ்க்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 3.5 மணி நேரம். 6 மணிக்குன்னா நம்ம கிட்டத்தட்ட 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்ப வேண்டியதாக இருக்குது. இந்த டிராஃபிக்கை மீறி இந்த கரெக்டான டிராஃபிக் டைம். அதே மாதிரி தான் அனைத்து ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் ஏன் இவங்கெல்லாம் வரமாட்டேன்றாங்க? நீ எந்த ஹீரோயின் வரலையோ, அழைத்து வராத ஹீரோக்களையும் ஹீரோயின்களையும் மொத்தமாக தவிர்த்து விட்டு நீங்கள் விமர்சனத்தில் எழுதுங்க. அப்படி பண்ணாதான் சரியாக வரும். ஏன்னா தயாரிப்பாளர்களால் கூப்பிட்டு வர முடியறதில்ல. என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிகிட்ருக்கு இன்னைக்கு தமிழ் சினிமா. அப்போல்லாம் வந்து இப்போ தேனப்பண்ணெல்லாம் படம் எடுத்தப்ப அவரை கூப்பிட்டா ஒரு ஆள் மிஸ் ஆகாம கூப்பிடாதவங்கெல்லாம் வருவாங்க. ஃபோன் பண்ணி என்ன ஏன் கூப்பிடலன்னு சொல்லி ஹீரோயின்ஸ் கேட்பாங்க, அடுத்த பட ஹீரோயின்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக உறவுகளை தப்பாக நினைக்காது, நல்ல விஷயந்தான். அதாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்யோன்யமாக நட்பு பாராட்டி எல்லாத்தையும் அப்படி இருந்த சினிமா தானே. நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் வந்துட்டு போவாங்க, அந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் போர், திருப்பி திருப்பி இந்த உதயகுமாரும் பேரரசு இவங்களை ஏன் பார்த்து போர் அடிக்கலையா உங்களுக்கு? நான் இனிமேல் ஒரு முடிவு எடுத்துக்கலான் இருக்கேன். தயவு பண்ணி இனிமேல் என்னை வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதை அவாய்டு பண்ணுங்க. ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த பேச வேண்டியதாக இருக்கு.
எப்போவாவது ஒரு நல்ல படம் பாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நம்ம வரும்போது நம்ம இந்த திரைப்படத்தை விட்டு வேற நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்கு. இது அழகாக திரைக்கதை அமைச்சிருக்காரு தம்பி, அழகான பாடல்களை எழுதியிருக்காங்க கவிஞர்கள், அழகாக படப்பிடிப்பு செய்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர். டைலாக்ஸ் கூட நல்லா இருந்தது படங்களில். நான் ஒரு 2-3 டைலாக் பேசினேன், ரொம்ப அழகாக காதலுக்கு என்ன வேணுமோ அது செஞ்சிருக்காரு. அந்த காதல் எப்பவுமே தோக்கிறது இல்லைன்றது தான் இந்த படம். காதலித்தவள் ஒருத்தி, கைப்பிடித்தவள் இன்னொருத்தியாக இருந்தாலும் அந்த காதல் எப்படி தோக்காமல் வாழுது அப்படின்றத மிக அழகாக அற்புதமாக சொல்லியிருக்கும் இயக்குனருக்கும் அதை இயக்குனருக்கு ஆதரவாக இருந்து இயக்குனருக்கு ஒரு நல்ல திரைப்படத்தை அளித்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர்களாக இருக்காங்களா அவங்களுக்கும், மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், இங்கே பாராட்ட வந்திருந்த அனைத்து மேடையில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும், ஆடியோ ரிலீஸு பண்ணுற கம்பெனி ஜியோ மியூசிக் கம்பெனி அவர்களுக்கும், மற்றும் உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி இந்த படத்தை நல்லா கொண்டு போய் எனக்கு தெரியும், நான் பார்த்த இசை வெளியீட்டு விழாவிலேயே இன்றைக்கி தான் ஒரு ஆள் கூட வெளியே போகாமல் உட்காந்துருக்கீங்க. ஏன்னா உங்கள் ஆளோட படம் இது, எல்லார் படத்துக்கும் இருக்கணும் என்று சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் சினிமாவில் பல நல்ல படங்களை தயாரித்த தயாரிப்பாளரும் மிரட்டலான நடிகருமான PL Thenappan அவர்களை பேச அழைக்கிறேன்.